Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது போன வாரம் தான் நான் வந்து ஒரு தகவல் ஒன்று சொன்னேன். அதாவது வந்து இந்த ஸ்டாலின் குடும்பம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த துர்கா ஸ்டாலின், இது ஒரு நாடக கம்பெனி. அது வந்து சீக்கிரம் பாருங்க, நீங்கள் வந்து கோயில் கோயிலாக போவாங்க, அப்போ இது வரைக்கும் சாமியை கும்பிடலையா? கோயில் கோயிலாக போவாங்க, அப்போ இது வரைக்கும் கோயில்களுக்கெல்லாம் போகலையான்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். இது திருட்டு குடும்பம், இது ஒரு நாடக கம்பெனி, அது கரெக்டாக அதனுடைய நாடகத்தை அரங்கேற்றும்னு நான் சொன்னேன். அதே மாதிரி இப்போ வந்து தூத்துக்குடியில் வந்து மு.க. ஸ்டாலின் நேற்றுக்கு பிரச்சாரத்தை அங்கே பண்ணிட்டு இருந்தாரா, அதுக்கு முந்தின நாள் நாங்குநேரி இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. அப்படியே தூத்துக்குடி வந்தார். இந்த அம்மா என்ன பண்ணுச்சுன்னா நேராக திருச்செந்தூர் கோயிலிருந்து இவங்களுடைய நாடகத்தை தொடங்கியிருக்காங்க. துர்கா ஸ்டாலின் அவர்கள் தனது நாடகத்தை திருச்செந்தூர் சன்னதியிலிருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கே செந்தில் ஆண்டவர்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து நம்ம முத்துக்குட்டி சாமி இருக்காரு பார்த்தீங்களா, முத்துக்குட்டி சாமி அதான் வைகுண்டர். வைகுண்டருக்கு வந்து அந்த ஞானம் பெற்ற இடம் திருச்செந்தூர் முருகன் கோவில் தான். திருச்செந்தூர் முருகன் கோயிலில் பாலகனாக இருந்த ஐயா வைகுண்டர் அவர்கள் அந்த நோய்வாய்ப்பற்று அந்த சன்னதியில கொண்டு போய் போட்டுட்டாங்க. இனிமே பிழைக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி அங்கே கொண்டு போட்டாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு நாள் காணாம போயிட்டார், கடலுக்குள்ளே போயிட்டார். அப்படியே ஒரு 3 நாள் கழிச்சு திருப்பி வரும்போது தான் தெரிஞ்சது விஞ்சை பெற்று வந்தார். அதுதான் ஞானம் பெற்ற இடம். அதன் பிறகுதான் அவர் வந்து அந்த புனிதராக மாறினார். சுனாமி வந்த போது கூட எல்லா இடமும் தண்ணி வந்து அடிச்சுட்டு போச்சுது. ஆனால் திருச்செந்தூர்ல மட்டும் கடல் உள்வாங்கி உள்ளே போயிட்டு, மற்ற இடத்துலலாம் வெளியே வந்து மக்களை தாக்கும்போது அது மட்டும் கடலுக்கு உள்ளே போயிட்டு. இதெல்லாம் வந்து அந்த அந்த மண்ணினுடைய மகிமை தன்மை. அந்த இடத்துல போய் இவங்க நாடகத்தை ஆரம்பிக்கிறாங்க. துர்கா அவர்கள் வந்து நாடகத்தை முருகன் சன்னதியில, முருகன் கோவில்ல இருந்து, திருச்செந்தூர்ல இருந்து அந்த நாடகத்தை அரங்கேற்றுறாங்க. கண்டிப்பாக இதுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நாடகம்னு தெரியுது, அது பித்தலாட்டம். கடைசியா ஒரு வாய்ப்பு தந்தாரு முருகப்பெருமான் உங்களுக்கு, உங்கள் கணவருக்கு கொடுத்தாரு. நீங்க உங்க குடும்பத்துல எல்லாரையும் கொள்ளையடிக்க வைக்கணுங்கிறதுல பங்கு வாங்கினால உறுதியா இருந்தீங்களே தவிர மக்களை பத்தி கவலையே படல. எல்லாம் குடிச்சு நாசமா போட்டுன்னு சொல்லி விட்டு சாராய கடையை திறந்து இன்னும் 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 பாரு, இன்னும் நேரத்தையும் கூட்டி எல்லாம் பண்ணி வச்சு சாராய ஆலைகளை வந்து லைசன்ஸ் இல்லாமலாம் நடத்த வச்சு எல்லாம் செய்து, கள்ளச்சாராயம் ஊர்ல எவனா ஒருத்தன் சாராயம் காய்ச்சாம்னா அவன் கள்ளச்சாராய வியாபாரின்னு பேரு. ஆனா வந்து சாராய அனுமதியே இல்லாம சாராய ஆலையை நடத்தின திமுகவை சேர்ந்த ஜெகத் ரட்சகன் வந்து தொழிலதிபர், அப்படித்தானே, கல்வி தந்தை விளங்கிடும். இந்த மாதிரி எல்லாம் பண்ணி எடுத்து நாசம் பண்ணாங்க. இப்போ வந்து போதைப் பொருளை கொண்டு போய் எல்லா குக்கிராமத்திலையும் சேர்த்து விட்டாங்க. சேர்த்து அந்த அடுத்த தலைமுறையே நாசமா போகணுங்கிறதுல தெளிவா வேலை செய்துறீங்க. நீங்க மட்டும் எப்படி வாழ்வீங்க? உங்களுக்கு மட்டும் எப்படி கடவுள் முருகன் வந்து எம்பெருமான் அருள் புரிவான்னு நீங்க நம்புறீங்க?
மக்களை ஏமாற்று, குறிப்பாக திமுகவில் உள்ள இந்துக்காரனுக்கே பிடிக்கல. உழைச்சி சாப்பிட்றான் பாருங்க திமுகவில், அவன்லாம் பயங்கர கோவத்துல இருக்கான். இவங்க பண்ற அவ்வளவு அட்டூழியங்கள் எல்லாம் பயங்கரமான எதிர்ப்புல இருக்காங்க. அந்த எதிர்ப்பை சம்பாதிச்சதுனால மறுபடியும் அந்த இந்த தேர்தல் வந்த உடனே மறுபடியும் வந்து கோயிலுக்கு போறேன்னு சொல்லி ஆரம்பிச்சு இப்ப அங்க போய் நிறைய ஆரம்பிச்சிருக்காங்க. இல்ல பெரிய கூத்து என்னன்னா, இவங்க வந்து அங்க போய் முருகன் சந்நிதியில போய் நிக்கிறாங்க. அதே நேரத்துல தூத்துக்குடியில வந்து மார்க்கெட்ல வந்து ஒரு ஷோ நடத்துறாரு மு.க. ஸ்டாலின். அங்க எத்தனை பேர் வந்தாங்கிறது வேற கதை, ஆனா வந்ததெல்லாம் திருடங்கிறது மட்டும் உறுதி. ஏன் தெரியுமா? மேரின்னு சொல்லி ஒரு 75 வயசு மூதாட்டி, அந்த அம்மா அது ஏதோ காய்கறி வச்சு விற்று உழைத்து சாப்பிடுது. அந்த அம்மாவுக்கு பர்ஸ் அடிச்சுட்டு போயிட்டாங்க. யாரு? திமுக காரன் தான். வேற எவன் அங்க வந்தான்? வேற எவனுக்கு அங்கே அலுவலே கிடையாது. ஸ்டாலின் கூட இருக்கக்கூடியவன்லாம் இல்ல, ஸ்டாலின் பின்னாடி நடந்து வந்தா கூட அவன் திருடனா தான் இருப்பான் அப்படிங்கிறதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் இது. தூக்கிட்டு போயிட்டா அவருக்கு பர்ஸை கழிச்சிட்டு போய் அந்த அம்மா அழுது புலம்பி இதை வந்து மு.க. ஸ்டாலின் சொல்லி, ஏயா உன் ஆள் திருடிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு அது போய், அதுக்கு பிறகு அந்த சரி சரி நான் தாரேன் ஒரு 2000 ரூபாய் திருடனை கொண்டு கூடுறேன்னு சொல்றதுக்கு துப்பு இல்லை. போலீஸ் துறை இவர் கையில இருக்கு. பெரிய கேலி கூத்து என்னன்னா, தமிழக காவல்துறையினுடைய அமைச்சரும் இந்த ஈர வெங்காயம் தான் விளங்கிறது. அவரு போறாருங்க, அவர் நடந்து போறாரு. ஒரு பெரிய மாநாடு இல்லை, ஒரு 10 லட்சம் பேர் கூடுனான்னு சொல்றதுக்கு இல்லை. தூத்துக்குடியில மார்க்கெட்ல நடந்து போறாரு, 10-50 பேர் கூட போறாங்க. அந்த 50 பேரும் திருடன் தானா? எப்படி விளங்குமா? இந்த திருட்டு கும்பலை வந்து ஓரம் கட்டணுமா வேண்டாமா? வீட்டுக்கு அனுப்பணுமா வேண்டாமா? இதுதான். இப்படியெல்லாம் அங்கே வந்து கூத்தெல்லாம் நேற்றுக்கு நடந்துச்சு. இதுல வந்து நான் சொன்ன மாதிரி அந்த துர்கா ஸ்டாலின் வந்து நாடக கம்பெனி தொடங்கிட்டாங்க. இனிமே அடுத்து திருச்சி மதுரைக்கு வருவாங்க, அப்புறம் வந்து ராமேஸ்வரத்துக்கு போவாங்க, அப்புறம் வந்து பழனிக்கு போவாங்க, அப்புறம் வந்து திருத்தணிக்கு போவாங்க, எல்லா இடமும் என்னமோ போவாங்க, ஒவ்வொரு கோயில் கோயிலாக போவாங்க, திருவண்ணாமலைக்கு போவாங்க. ஆனால் எல்லாம் மேலேருந்து பார்த்துட்டு இருக்காங்களா. நீங்கள் மக்களை ஏமாற்றலாம், எவ்வளோ நாளைக்கு ஏமாற்ற? திமுக தொண்டனையே இந்த வாட்டி ஏமாற்ற முடியாது. திமுகவில் உள்ள இந்துக்காரனைக்கு இந்த வாட்டி நீங்கள் ஏமாற்ற முடியாது. ஏன்னா நீங்கள் இந்துனி ஒரு வேஷம் போட்டுட்டு போறீங்க பார்த்தீங்களா? உள்ள அதாவது வந்ததுலேருந்தே இந்த ஆட்சி, இந்த திராவிடியா மாடல் ஆட்சி வந்ததுலேருந்தே hindu மத நம்பிக்கையை இழிவுபடுத்துறவன்னு எல்லாம் திறந்து விட்டு நல்லா திட்டுன்னு சொல்லி எல்லாம் ஆரம்பிச்சு, அதே மாதிரி கோயில்களெல்லாம் உடைச்சி நாசம் பண்ணி 500க்கும் மேற்பட்ட கோயில்களெல்லாம் இடிச்சு எல்லாம் அந்த இது பண்ணிட்டு, அந்த பக்கம் அதை பண்ணி இந்த பக்கம் வந்து நாங்கள் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம்னு சொல்லிட்டு அந்த குடிகாரன் எவன் எவமெல்லாம் வந்து, அதாவது கோயிலுக்கு போகக்கூடிய பக்தர்கள் எதை எதை விரும்ப மாட்டாங்களோ அப்படிப்பட்டவன்லாம் கொண்டு ஏத்துனீங்க. பக்தர்களை ஏற்றுக்கிட்டாங்கன்னா அது வேற கதைங்க. அதை பக்தர்கள் பார்க்கணுங்க. யாரை வந்து அர்ச்சகர் ஆக்கணும், யாரை வந்து பூஜாரியா ஆக்கணுங்கிறத பக்தர்கள் முடிவு செய்வாங்க. ஏன் அனைத்து ஜாதிகளும் தான் ஏற்கனவே இருக்காங்களே. தேவஸ்தானம், அதாவது hindu அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோவில்கள் எல்லாம் கூட ஏராளமான கோயில்கள்ல வந்து மற்ற ஜாதியினர் தான் இருக்காங்க. எல்லா இடமும் பிராமணனும் ஒன்றும் கிடையாது. மற்ற ஜாதியினர்கள் பல்வேறு ஜாதியின் சமுதாயத்தை சார்ந்தவங்கலாம் ஏற்கனவே இருக்க தான் செய்தாங்க. ஏன்னா புதுசா இவர் கொண்டு வந்த மாதிரி ஊரே ஏமாத்துற கோஷ்டி இது. அதனால கரெக்டாக செய்தாங்க. செய்து அதை நோக்கம் என்னன்னா, கோயிலுக்கு வரக்கூடியவங்க எண்ணிக்கை குறையணும், பக்தர்களுடைய எண்ணிக்கை குறையணும், நம்பிக்கை குறையணும், நம்பிக்கையை சீண்டணும், இழிவுபடுத்தணும். பாத்தீங்களா? முதல் நான் கூட நினைச்சேங்க, இந்த ஆளெல்லாம் முதலமைச்சராக வர்றதுக்கு முன்னாடி நான் நினைச்சேன், இவரு முதலமைச்சராக இருந்தா இந்த கருணாநிதி மாதிரியான அந்த hindu விரோதத்தை வந்து இது பண்ண மாட்டார், அந்த வன்மத்தை வந்து விதைக்க மாட்டாரு, இவர் ஓரளவுக்கு நாகரிகமா நடப்பாருன்னு நான் நினைச்சேன். ஆனா தேர்தல் நேரத்திலே இவர் நான் கருணாநிதியினுடைய மகன் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சார் பார்த்தீங்களா? அப்பவே ப்ரூவ் பண்ணிட்டாரு. அதாவது நான் இங்க எங்களுக்கு அந்த hindu மதத்துல வந்து இந்த கல்யாணம் நடக்கும்னு சொல்லி இந்த முஸ்லீம் கல்யாணத்துல கோயம்புத்தூர்ல போய் சேர்ந்து நின்று வாழ்த்த போன இடத்துல வந்து hindu மதத்தை இழிவுபடுத்தினார் பார்த்தீங்க. hindu திருமண சடங்கு சம்பிரதாயங்கள் எல்லாம் இழிவுபடுத்தி கொச்சைப்படுத்தி பேசினார் பாருங்க. அப்பயே தெரிஞ்சு போச்சு இது விளங்காது, இது வந்து அப்பனுக்கு தப்பாம பிறந்ததுதான், அதனால இது வந்து கண்டிப்பாக இது ஒரு உதவாக்கரை, இது கண்டிப்பா இதை தான் செய்ய போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு. கரெக்டா அதே மாதிரியே hindu வன்மத்தை எல்லாம் விதைச்சுக்கிட்டு இப்ப தேர்தல் நெருங்கிற நேரத்துல இப்ப பாருங்க, என்ன ஒண்ணு பாருங்களேன், இனிமே போற இடத்துல எல்லாம் இவருக்கு வந்து இது கொடுப்பாங்க பாருங்க, வேல் கொடுப்பாங்க பாருங்க, என்ன வேல் கொடுப்பாங்க, என்ன நான் பல இடங்கள்ல பாரு கொடுப்பாங்க. என்ன இவங்க சொல்லி ஏற்பாடு பண்ணுவாங்க, ஏப்பா வேலை கொடுப்பா, திரிசூலத்தை கொடுப்பான்னு சொல்லுவாங்க. போற இடத்துல எல்லாம் வேலு, Trichy, வெள்ளி வேல், வெள்ளி செங்கோல் எல்லாம் என்னமோ செங்கோல் கொடுப்பாங்க. வேணா பாருங்க, அடுத்தடுத்த நாட்கள்ல இது அவ்வளவு நாடகமும் என்னமோ வந்து அடுத்தடுத்து அரங்கேறும். திமுகவில் உள்ள இந்துக்கள் ஏமாந்துறாங்க. எது திருட்டு திமுக பாருங்க, கூடல ஒரு 10-50 பேர் வந்த இடத்துல கூட வந்தவன் திருடனா இருக்கான், திருடிட்டு போறான். ஒரு அதாவது வியாபாரம் பண்ணி போல 75 வயசுல ஒரு அம்மா உழைச்சு சாப்பிடணும்னு நினைக்குது, தப்பாங்க. அதை கூட கூடாதுன்னு சொல்லி திருடன திமுக காரன், அதுவும் முதலமைச்சருக்கு கூட வரக்கூடியவனே திருடனா இருக்கானே, எவ்வளவு பெரிய கேவலம் பாத்தீங்களா? சரி போட்டு ஒளிஞ்சு போட்டு சரி. அப்புறம் வந்து தூத்துக்குடியில பேசும்போது வந்து கனிமொழி வந்து கடுமையாக உழைச்சிட்டு இருக்காரு. மழை வெள்ளத்துல பார்த்திருப்பீங்க நீங்க, மழை பெய்யும் போது மக்களோடு மக்களை நின்னார் எல்லாம் சொன்னார். நான் என்ன கேட்கிறேன்னா, முதலமைச்சர் தானே நீங்க, நீங்க என்ன சார் பண்ணீங்க? திருநெல்வேலி தூத்துக்குடி தண்ணியில மிதந்துச்சு, நீங்க எங்க இருந்தீங்க? டெல்லியில போய் இருந்தீங்க. எதுக்கு அங்க போய் நீங்க ஐஎன்டி கூட்டணியில ஆலோசனை கூட்டம், ஆலோசனை கூட்டம் ஒரு கூட்டமாங்க. நீங்க இல்லைன்னா இன்னொருத்தனா உங்களுக்கு முதல்ல தெலுங்கு இந்தியே தெரியாது, அங்க பேசினவன் எல்லாம் இந்தியில பேசிட்டு இருந்தான், அந்த இங்கிலீஷும் தெரியாது இந்தியன் தெரியாது உங்களுக்கு. அங்க போனா என்ன மண்டையில ஏற போகுது ஒண்ணும் கிடையாது. யாருக்கு தெரியுதா ஒருத்தர் பிடிச்சி அனுப்பி விட வேண்டியதுதானே. அதானே செய்துட்டு இருக்கீங்க. அதுக்கு பிறகு அதுக்கு முன்னாடி அதானே செய்தீங்க. அவசியம் அங்க போகணுமா? தண்ணியில இங்க மிதந்துட்டு கிடக்கான். அதுவும் உங்க கையால் ஆகாத வடிநீர் அதாவது மழை நீர் வடிகால் சிஸ்டத்தை சரியா பண்ணாதனால வந்த இது, ஆக்கிரமிப்பினால வந்த கோளாறு. இதுக்கு காரணம் இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம். நீங்க டெல்லியில போய் ஆலோசனை நடத்திட்டு இருந்தீங்க. இங்க ஊர் எரிஞ்சிட்டு இருக்கும்போது ஆலோசனை நடத்தின ஆளு நீங்க. உங்க அமைச்சரையே காப்பாற்ற முடியல. அதுவும் தூத்துக்குடி ஏரியாவை சேர்ந்த அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் 3-4 நாள் தண்ணியில மிதந்துக்கிட்டு அதையே மக்கள் காப்பாத்தி கொண்டு வெளியே மக்கள் காப்பாற்ற வேண்டியதா போச்சு. நீங்க மக்களை காப்பாத்தி நொட்டி கிழிச்சதெல்லாம் அன்னைக்கு எல்லாரும் பார்த்துட்டு இருந்தாங்க. நீங்க சொல்றீங்க கனிமொழி வந்து மக்களோட நின்னாரு, மண்ணாங்கட்டியோட நின்னாருன்னு சொல்லிட்டு நீங்க வந்து சொல்றீங்க. மோடி நிக்கலையா? இப்ப பிரச்சனை என்னன்னா மோடி நிக்கலையா? நீ முதலமைச்சர் எங்க போனீங்க?
அதான் மக்கள் கேட்கறாங்க, நீங்க எங்கெங்க போனீங்க முதலமைச்சர்? இந்த தொகுதியில் உள்ள அமைச்சர்கள் எல்லாம் எங்க போனாங்க? கனிமொழி வந்தா மட்டும் கூடால நாடகத்துக்கு அப்படியே போட்டோ ஷூட் நடத்துக்கு மட்டும் வந்தா போதுமா? மற்ற நேரத்துல மற்ற இடங்கள்ல இதுதான். இதை வந்து அழகா பேசினாங்க. அடுத்து ஒரு வேற ஒரு வேலையை பார்த்து இதுல வந்து இன்னொரு விஷயத்தையும் சொன்னார். அதாவது கனிமொழியை ஒரு பெண் என்றும் பாராமல் பிரதமர் நரேந்திர மோடி வந்து இழிவுபடுத்தி விட்டார். எங்க அந்த ஆளுக்கு அவர் வந்து பிரதமர் வந்து கனிமொழிக்கு பேரையே சொல்லலை. இவர் சொல்றது என்ன அப்படின்னா, இந்த பிப்ரவரி 28ஆம் தேதி குலசேகரப்பட்டணத்துல வந்து ராக்கெட் ஏவு தளத்துக்கு அடிக்கல் நாட்டினாரு பிரதமர் நரேந்திர மோடி. அந்த நிகழ்ச்சி வந்து தூத்துக்குடியில வச்சிருந்தாங்க. அப்புறம் வந்து இது விரிவாக்க திட்டம், துறைமுக விரிவாக்க இதெல்லாம் வந்து தொடங்கி இது மாதிரி பல்வேறு திட்டங்களை அவர் தொடங்கி வச்சாரு. அவர் பல்வேறு திட்டங்களை நாட்டுக்கு அர்ப்பணிச்சார். இந்த விழாவில் வந்து மேல இவரும் இருக்க, அந்த கனிமொழியும் இருக்க தான் செய்தாங்க. அந்த அம்மாவை பேரை கூட சொல்லலையேங்க. அந்த மனிதர் பேரை கூட சொல்லாதவர் இழிவுபடுத்தினாராம். ஆனா அந்த இதுக்கு போஸ்டர் அடிச்சீங்களா? என்ன மாதிரி போஸ்டர் அடிச்சீங்க? விளம்பரம் முழுப்பக்க விளம்பரம் கொடுத்தீங்களா? பத்திரிகையில என்ன விளம்பரம் கொடுத்தீங்க? சீனாவினுடைய ராக்கெட்டை தூக்கி வச்சீங்க. இந்த உள்ள இந்திய விஞ்ஞானத்துறையையே, இந்தியாவுடைய விண்வெளி ஆராய்ச்சி விஞ்ஞானிகளை அத்தனை பேரையும் இழிவுபடுத்தினீங்க. ராக்கெட், சீன ராக்கெட்டை வச்சு நீங்க இது பண்ணீங்க. அது வச்சது தப்பு இல்லைங்க, வச்சது ஏதோ ஒரு டிசைனர் தப்பா வச்சு விட்டான்னு சொல்லி கூட இவங்க செய்திருப்பாங்களோன்னு தோணுச்சிங்க. ஆனா கனிமொழி நியாயப்படுத்தி பேசிச்சு பாருங்க, அப்பதான் தெரிஞ்சது இது அப்பட்டமா திட்டமிட்டு செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி. இதுல என்ன தப்பு இருக்குன்னு கேட்டுச்சு. ஏ, சீனாவினுடைய கைக்கூலியா வேலை பார்க்கல, தப்பு இல்லைன்னு சொல்லுது. இந்த இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போடணுமா? நீங்க யோசிங்க மக்களே, யோசிங்க, நல்லா யோசிங்க. அதாவது அடுத்து இன்னொரு விஷயத்தையும் அந்த மேடை இதுல தூத்துக்குடியில நேற்று பேசும்போது சொல்லியிருந்தார் mkstalin. அதாவது தூத்துக்குடி என்றதுமே 13 பேர் பலியானதுதான் நினைவு. எவன் காரணம் அதுக்கு? 13 பேர் சாவுறதுக்கு யாரு காரணம்? நீங்க தானே காரணம். தூண்டி விட்டாலும் நீங்க தானேங்க. ஒரு தப்பை செய்தவன் செய்ய தூண்டியவன் தானே காரணம் அதுக்கு. அப்படித்தானே சட்டம் சொல்லுது. நீங்க தானே இலக்கி விட்டீங்க, சும்மா கிடந்தவனெல்லாம் தூண்டி விட்டு. ஏங்க நான் இப்ப இங்க பல தடவை கேட்டேன் தான், ஒரு படம் திரைப்படம் அப்படின்னா கூட 100வது நாளுங்கிறது முக்கியமான நாள் தானே. எல்லா விழாவுக்கும் அந்த 100வது நாள் முக்கியமான நாள் தானே. ஒரு போராட்டத்துக்கு 100வது நாளுங்கிறது சிறப்பான நாள் தானே, முக்கியமான நாள் தானே. அதுல எல்லா போராளிகளும் கலந்துக்கணுமா வேணுமா வேண்டாமா? ஆனா ஏங்க நீங்க கலந்துக்கல? எங்க போனீங்க நீங்க? ஏன் துர்கா ஸ்டாலினை கூட்டிட்டு வேற எங்க ஊர் சுத்த போயிட்டீங்களா? இல்ல இல்ல, அங்கதானே சென்னையில தானே இருந்தீங்க. கனிமொழி எங்கெங்க போச்சுது? அந்த தொகுதியில அங்கே படுத்து அங்கே உருண்டு அங்கே எல்லாம் செய்யறாங்கன்னு சொல்றீங்க. எங்க போனாங்க கனிமொழி? அந்த தர்மபத்தினி எங்க போச்சுது? ஏன் கலந்துக்கல? இல்ல பாரதி ராஜா எங்க போனாரு? இன்னும் இந்த இதுக்கு போராட்டத்திற்காக நீ குரல் கொடுத்த ஒருத்தன் கூட கலந்துக்கல. வைகோ எங்க போனாரு? சீமான் எங்க போனாரு?
உங்க கட்சியை சேர்ந்த மற்ற தலைவர்கள் எல்லாம் எங்க போனாங்க? ஒருத்தர் கூட கலந்துக்கல. அனிதா ராதாகிருஷ்ணன் எங்க போய் ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தாரு அன்னைக்கு? ஒருத்தங்க கூட கலந்துக்கலையேங்க. அது மாதிரி கம்யூனிஸ்ட் நாதாரிகள் எத்தனை பேர் அதுக்காக வேண்டி பின்புலத்துல இருந்து இலக்கி இலக்கி விட்டாங்களே, ஒருத்தர் கூட காணலையே. ஏன் காணல? தெரியும், நீங்க கலெக்டர் ஆபீஸ்ல போன உடனே கலவரத்தை பண்ணுங்கன்னு நீங்க அஜெண்டா கொடுத்துட்டீங்க. கரெக்டா அங்க போய் போனவன் நேரே போன உடனே சிசிடிவி கேமராவை தானே உடைச்சான். ஏன் உடைச்சான்? கலெக்டர் ஆபீஸ்ல மனு தானங்க கொடுக்க போறீங்க. மனு கொடுக்க போனவன் அங்கே சிசிடிவி கேமராவை போய் ஏன் உடைச்சு? அப்படின்னா திட்டமிடல் கரெக்டாக முழுமையா கட்டமைச்சு அனுப்பி விட்டு நீங்க எல்லாம் பண்ணீங்க. இந்த கையால் ஆகாத இந்த கேடு கெட்ட அந்த எடப்பாடி பழனிசாமி அங்க தொடங்குற இடத்துல 4 சாத்து சாத்துறதை விட்டுட்டு அவன் வளர விட்டுக்கிட்டு, அதான் திறனற்ற ஒரு ஆளு தான் அவன், கையால் ஆகாத ஆளு. அதனால வந்து துப்பாக்கி சூடு நடத்த தடியடி. அப்புறம் அது போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல என்ன பண்ணணுமோ அதை கரெக்டாக பண்ணாங்க. கடைசியில் ஃபயரிங் ஆர்டர் அதை வச்சு நீங்க அறுவடையும் பண்ணிட்டீங்க. நல்லா செஞ்சீங்களா? ஸ்டெர்லைட் ஆலையும் இழுத்து முடியாச்சு. அது தொடங்கி வச்சது யாரு? அதுக்கு விஸ்தரிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணது யார்? எல்லாம் நீங்க தானே பண்ணீங்க. நீங்க உங்க அப்பா எல்லாரும் சேர்ந்து பண்ணி விட்டு ஸ்டெர்லைட் ஆலையை மூடுன்னு சொல்லும்போது மூடுறீங்க. எதுக்கு? நீங்க வந்து அந்த சீனாவினுடைய கைகூலி கைகூலி நான் சொல்றேன்ல, எதுக்கு சொல்றேன்? நீங்க வந்து அந்த சீனாவுடைய விளம்பரத்தை எதுக்கு போட்டீங்க? சீனாவுக்கு விசுவாசத்தை காணிக்கை போட்டீங்கன்னு நான் சொன்னேன் பாத்தீங்களா? எதுக்கு அந்த இது அப்படின்னா, காப்பர் ஆலை அது. காப்பர் தயாரிக்கிறது இந்தியாவுல முக்கியமானது வேதாந்தா நிறுவனம். அவனை அந்த நிறுவனத்தை காப்பரை தயாரிக்காம விட்டுட்டீங்கன்னா சீனாவில இருந்து நம்ம வந்து கையேந்தி வாங்கணும். இவங்க நோக்கம் அதுதான். சீனாவிட்ட இருந்து காப்பரை வாங்கணும்னா இங்க தயாரிக்கிற காப்பரை நிப்பாட்டணும். வேற அங்க வேற என்ன வியாதி வந்துச்சு சொல்லுங்க? தூத்துக்குடியில இருக்க மக்கள் எல்லாம் ஏதோ கேன்சர்னால செத்து போனாங்கிற மாதிரி ஒரு கட்டமைச்சு பிம்பத்தை உருவாக்கி இவ்வளவு பெரிய நாடகத்தை நடக்கி 13 பேரை சாகடிச்சுட்டு சாகடிக்க சூத்திரதாரியா இருந்த நீங்க ஒண்ணுமே தெரியாத மாதிரி, எதுவுமே தெரியாதது மாதிரி நீங்க எத்தனை காலம் தான் ஏமாத்த முடியும்? அந்த மக்களுக்கு தெரியுதுன்னு, அந்த கடலோர கிராமத்துல இருக்க மக்களுக்கு தெரியாதா? தூத்துக்குடி வாசிகளுக்கு தெரியாதா? எவ்வளவு நாள் இதே மாதிரி ஏமாத்த முடியும்? அடுத்து ஒரு முக்கியமான விஷயத்த திருவாய் மொழிந்திருந்தார். என்ன அப்படின்னா, மீனவர்களுக்கு வந்து அடிக்கடி கைது பண்ணிட்டு போயிடுறாங்க, அதை பண்ணிடுறாங்க, இதை பண்ணிடுறாங்க, கச்சத்தீவை ஏன் மீட்கல? கேள்வி யாரு கேக்குறா? அடகு வச்சது உங்க அப்பா தானே. கச்சத்தீவை அடகு வச்சது எவன்? உங்க அப்பா தானே வச்சாரு. நீங்களும் கூட தான் உங்க நீங்க துணை வந்து எவ்வளவு நாளா நான் அரசியல் இருக்கேன்னு சொல்றீங்கல்ல, கடந்த 10 ஆண்டுகள், இந்த 10 ஆண்டுக்கு முந்தின 10 ஆண்டு நீங்க 15 ஆண்டுகளா நீங்க தானே இருந்தீங்க. ஏன் மீட்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ஏங்க, குறிப்பாக காங்கிரஸ் ஆட்சியில வந்து பலமான கூட்டணி நீங்க தானே, பலமான கட்சியே நீங்க தானே இருந்தீங்க. அந்த கூட்டணியிலே அதை தாங்கி பிடிச்சில நீங்க நின்றீங்க. 40க்கு 40ன்னு சொல்லி நின்னீங்கல்ல. நீங்க அந்த நேரத்துல என்ன ஈரமண்ணை அள்ளி போட்டீங்க கச்சத்தீவு மீட்கிறதுக்கு? ஏதோ முன்னாடி தப்பு பண்ணிட்டா அதுக்கு ஒரு பிராயச்சித்தமாக அந்த கச்சத்தீவை பழையபடி நீங்க மீட் பண்ணு சொல்லிட்டு செய்ய வேண்டியதானே, ஏன் செய்யல? அங்க ஒரு 1.75 லட்சம் இலங்கை மக்களை வந்து இலங்கை ஈழ தமிழர்களை கொன்று குவிக்கிறதுக்கு நீங்க எல்லா வேலையும் பார்த்தீங்களா? அதுக்கு எல்லா வகையிலும் உதவி பண்ணீங்களா? காலையை தின்னுட்டு மத்தியானம் சாப்பாடு கடையில உண்ணாவிரதம் நடத்துறாருல உங்க அப்பா, இந்த பக்கம் மனைவி, இந்த பக்கம் துணைவி, எல்லாத்தையும் வச்சுட்டு ஒரு உண்ணாவிரத நாடகத்தை நடத்தினார்ல.
ஏன் அப்ப மீட்க வேண்டியது தானே? கச்சத்தீவும் சேர்த்து மீட்டிருக்கலாமே, ஏன் மீட்கல? அவ்வளவும் ஃப்ராடு. இது முழுக்க முழுக்க தமிழின துரோகி இந்த கும்பல். இதெல்லாம் துரத்தி அடிக்கப்பட வேண்டிய கும்பல். பாருங்க, நான் கூசாம எப்படி அடிக்கிறார் பாருங்க மனுஷன். மக்கள் தமிழை அவ்வளவு பேரும் மடையன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. முடிவு பண்ணிட்டு அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டுட்டு திரியிறாங்க. அதே மாதிரி இந்த ஓங்கோல் இளவரசர், இவருக்கு உதவாக்கரை உதயநிதி ஸ்டாலின் இருக்கார்ல, அவரு ஒரு பக்கத்துல இன்னும் ஒண்ணு அடிச்சு விட்டுட்டு திரியிறாரு. என்ன சொல்றாரு? அது வந்து நாங்க வந்து உரிமை தொகையை வந்து நாங்க எல்லாருக்கும் கொடுத்துருவோம். ஈர வெங்காயம். நீங்க போன தடவை என்னங்க சொன்னீங்க தேர்தல் அறிக்கையில? அதாவது இல்லத்தரசிகள், குடும்ப அட்டை உள்ள இல்லத்தரசிகள் அனைவருக்கும் Rs1000 கொடுப்பேன்னு சொன்னீங்கல்ல, இப்ப எப்படி கொடுத்தீங்க? இப்ப ஒரு கோடி பேருக்கு கொடுத்துருக்கீங்க, 1 கோடியே 15 லட்சம் பேருக்கு கொடுத்தாதான் நீங்க கணக்கு சொல்றீங்க. குடும்ப அட்டை வச்சிருக்கவங்க 2 கோடி ரூபாய், 2 கோடிக்கு மேல இருக்குன்னு நீங்க தான் சொல்றீங்க. அப்படின்னா இந்த ஒரு 85 லட்சம் பேருக்கு நீங்க கொடுக்காம விட்டுருக்கீங்க. இந்த 85 லட்சம் பேரு இப்ப உங்களுக்கு எதிராக ஓட்டு போட போறான். திமுக ஓட்டு போட்டவன் இப்ப மாத்தி போட போறாங்க அந்த பெண்கள் வேற. இப்ப அதனால நீங்க என்ன செய்றீங்க? தேர்தல் முடிஞ்ச உடனே நாங்க பழையபடி கொடுத்துருவோம். எவ்வளவு பெரிய எத்தோழித்தனம் பாருங்க. தேர்தல் முடிஞ்ச உடனே கொடுத்துருவோம். தேர்தல் வாக்குறுதியிலே கொடுத்ததை நீங்க கொடுக்கல. அதுக்கு வந்து தகுதியின் அடிப்படையில் எது திமுக காரனா இருந்தா மட்டும் நோட்டுவீங்க, அப்படித்தானே? திமுக காரன் உறுதியா தெரிஞ்சா நீங்க கொடுப்பீங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டீங்க, அப்படித்தானே? ஏதோ கவனிக்காம போனா மட்டும் மற்றவனுக்கு கிடைக்கும், அப்படித்தானே நீங்க எடுத்தீங்க. திமுகவுக்கு ஓட்டு போடாதவன் இன்னும் ஓட்டு போடுவார் நம்பிக்கை இருந்தா கொடுக்கலாம், அப்படித்தானே விதிமுறை வச்சிருக்கீங்க. என்ன இது? அதாவது மொத்த தமிழனை இழிச்சவன் நினைச்சிட்டு அவனுக்கு உரிமை தொகை கொடுக்காதது மட்டும் இல்லை, இனிமே நாங்க தேர்தல் பிறகு நிப்பாட்ட போறாங்க. தேர்தல் பிறகு இது அத்தனையும் நிப்பாட்டி தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. இதுதான் இவங்க விதி. இப்பவே வந்து 8,33,000 கோடி கடன் தமிழக அரசு வந்து கடல் திவாலாக போகுது. இந்த வருஷம் கடைசியில முடியும் போது 9 லட்சம் கோடியை தாண்டி பேரும் கடன், தமிழக அரசினுடைய கடன். இவங்க ஆட்சிக்கு வரும்போது பெருசா ஓலைக்கட்டம் ஓய்த்து நடந்தாங்க இவங்க. அதை வந்து நாங்க வந்து வெள்ளை அறிக்கையெல்லாம் வெளியிட்டு அலைஞ்சிட்டு இருந்த கும்பல் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க? 5,70,000 கோடி கடன் இருக்குன்னு சொல்லி எனக்கு அறிவிச்சாங்க. 5,70,000 கோடியிலிருந்து இவ்வளவு 2.5 வருஷத்துக்குள்ள 9 லட்சம் கோடியில கொண்டு விடுறீங்கன்னா உங்களை மாதிரி மடையனும் உலகத்துல இருக்க முடியுமா? உங்களை மாதிரி திறனற்றவன் வந்து வேற எங்கேயாவது இருப்பானா? நீங்க தான் வெள்ளை அறிக்கை விட்டீங்க. அப்ப அதை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு, அந்த கடன் வாங்குறதை குறைக்கிறதுக்கு, வருமானத்துக்கு வழி ஏற்படுத்துறதுக்கு என்ன கண்டுபிடிச்சீங்க? ஒரு ஈரமண்ணையும் கண்டுபிடிக்கல. ஆனா உங்க குடும்பத்தில் உள்ள சொத்தெல்லாம் கூட்டுறதுக்கு, கொள்ளையடிக்க என்ன வழியெல்லாம் உண்டுமோ அதை பிரகாசமா செய்தீங்க. திருடன் அத்தனை பேரையும் காப்பாத்துற வேலையை அவ்வளவு செய்தீங்க. குண்டு ஒழிப்பு குத்தவாளிகள் எல்லாம் வெளியே கொண்டு வர்றதுக்குள்ள எல்லா வேலையும் பார்த்தீங்க. ஆனா இந்த நாட்டு தமிழகத்தினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு எதுவுமே செய்யலையே. இது வரைக்கும் செஞ்சிருந்தா என் கடன் ஏறி போக போகுது. நீங்க வந்து நீங்க என்ன பழையபடி நாங்க கொடுப்போம். அடுத்த இது நீட்டை ஒழிப்போன்னு சொன்னாங்கல்ல, ரகசியம் தெரியும்னு சொன்னாங்கல்ல, அதே கதை தான் இது. எப்படி இன்னமும் நீங்க மக்கள் தமிழர்கள் வந்து இன்னமும் இளிச்சவாயனா தான் இருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. இந்த தேர்தல் முடிவு வரும்போது, குறிப்பாக தேர்தல் முடிவு வரக்கூடிய அந்த ஜூன் மாதம் 4ஆம் தேதி உங்களுக்கு நல்ல அழகான ஒரு முடிவு உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.